இருபத்தி ஓரு வருஷத்துக்கு அப்புறமா SIR-ல சிக்கியிருக்காரு ஒரு கொலையாளி. எப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஆவடி காவல் ஆணையத்துக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய எண்ணூர் காவல் நிலையத்துல ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் பதிவு செய்யப்பட்ட கொலை வழக்குல தலைமறைவா இருந்த குற்றவாளி இருபது ஆண்டுகளுக்கு அப்புறமா கைது செய்யப்பட்டிருக்காரு. பழைய வழக்குகளை மறு ஆய்வு செய்த ஆவடி காவல் ஆணையர் உத்தரவு சமயத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா, குழு அமைத்து நடத்தி ஒரு விசாரணை எடுத்திருக்காங்க. அதுல ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் எண்ணூர் காவல் நிலையத்துல மரியம் பேபி அப்படின்றவங்க அளித்திருந்த புகாரின் அடிப்படையில அவங்களுடைய வீட்டுல ஒரு ஆணுடைய சடலம் கிடந்திருக்கு. அதாவது கொலையான நபர் அமானுல்லா அப்படின்றவருடைய அண்ணன் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அந்த விசாரணையில குற்றவாளியா ராஜேந்திரன் அப்படின்றவர் அடையாளம் காணப்பட்டாரு. அவர் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் அப்படின்னு தெரிய வருது. இருந்தாலுமே அப்ப அவரை கைது செய்ய முடியல. ஆவடி காவல் ஆணையர் பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா பழைய வழக்குகளை வாரந்தோறுமே மறு ஆய்வு செய்து வந்த நிலையில சுமார் இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த வழக்கை தனிப்பட்ட முறையில ஆய்வு செஞ்சப்ப குற்றவாளி இன்னும் கைது செய்யப்படலன்றது தெரிய வந்திருக்கு. உடனடியா உத்தரவு பிறப்பிச்சு ஆணையர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த ஒரு வழக்கை இன்வெஸ்டிகேட் பண்ண சொல்லி சொல்லியிருக்காங்க.
உடனடியா உத்தரவு பிறப்பிச்சு ஆணையர், துணை ஆணையருடைய மேற்பார்வையில ரெண்டு சிறப்பு குழுக்களை அமைச்சிருக்காங்க. குற்றவாளி பத்தின ஒரு தகவல் வந்திருக்கு. அதாவது அவர் பேர் ராஜேந்திரன், அப்பா பேர் பரமசிவம், கடலூர் மாவட்டம் அப்படின்றத வச்சு சிறப்பு குழு வாக்காளர் பட்டியலை ஆய்வு செஞ்சு பார்த்திருக்கு. தேர்தல் ஆணையத்துடைய வாக்காளர் பட்டியல்ல இதே பெயர்ல சுமார் எட்டு பேர் அடையாளம் காணப்பட்டு ஒவ்வொருத்தரையும் நேர்ல போயிட்டு விசாரிச்சிருக்காங்க. பெரும்பாலானவங்க வந்துட்டு வழக்கோட தொடர்பு இல்லாதவங்களா இருந்தாங்க. இறுதியா கடலூர் மாவட்டம் ஆக்கூர் கிராமத்தை சேர்ந்த ராஜேந்திரன் அப்படின்றவருக்கு சில ஒற்றுமை இருந்திருக்கு. அவரு மதம் மாறினால இக்ரம் அப்படின்ற பெயரை பயன்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவர் நாடோடியா சுற்றி திரிஞ்சு சாம்பிராணி விற்பனை பண்றது, இரவு நேரங்கள்ல வீட்டுக்கு வராம பஸ் ஸ்டாண்ட்லயே தூங்குறதுன்னு வாழ்ந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா தெரிஞ்சுக்கிட்டவங்க தேர்தல் ஆணையத்துக்கு அப்புறமா என்ன முடிவு பண்றாங்கன்னா, ஜெயங்கொண்டம், அரியலூர், பெரம்பலூர் பகுதிகளில் இவர் இங்கதான் இருப்பாருன்னு சொல்லிட்டு தேடி சிறப்பு குழு வர வச்சு ஒரு வழியா தேடுதல் பணியில ஈடுபட்டு இறுதியா பெங்களூர்ல இருக்கிறதா தகவல் கிடைச்சு உடனடியா ரெண்டு குழுக்களா பிரிய வச்சு அவரை கண்டுபிடிச்சிருக்காங்க. கடைசியில விசாரணை, கொலையுடைய காரணம் இதெல்லாம் தெரிய வந்திருக்கு. அந்த மனுஷன் ஒத்துக்கிட்டாரு. கொலையான நபரோட நட்பு இருந்திருக்கு. அவரோட அண்ணனோட ஏற்பட்ட சச்சரவு போதை நிலையில வாக்குவாதமா மாறி கடைசியில கொலை செஞ்சதை ஒத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம வீட்டு உரிமையாளர் மரியம் பேபிக்கு தொலைபேசியில தகவல் தெரிவிச்சுட்டு தப்பி ஓடி இருக்காரு. கொலைக்கு அப்புறமா சிறு திருட்டு வழக்குகள் எல்லாம் சிக்கி இருந்தாலுமே இந்த கொலை வழக்கு தெரியாமையே இருந்திருக்கு. அவர் கடலூர், அதுக்கப்புறமா லக்ஷ்மி அப்படின்ற பகுதிகள்ல எல்லாம் வாழ்ந்து வந்திருக்காரு. ஆக மொத்தம் இந்த மனுஷன் அப்படின்றவர் ரொம்ப தெளிவாதான் இருந்திருக்காரு. நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. சோ எப்படியோ ஒரு வழியா போலீஸ் அவர்கள் விளையாட்டா எதையோ தேடி அது இப்படியெல்லாம் மாறி இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய கருத்து என்னங்க? பெரிய பெரிய கேஸ் எல்லாம் இப்படியெல்லாம் ஈஸியா சார்ட் அவுட் பண்ண முடியாம இத்தனை வருஷம் இழுபறி ஆனா என்னவா ஆகும்? தள்ளுபடியெல்லாம் ஆகுற கேஸ் எல்லாம் பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.